நாட்டிலுள்ள சர்வதேச ஊடகவியலாளர்களை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சந்தித்த போது தெரிவித்த கருத்திற்கு இன்று இவ்வாறு பதிலளிக்கப்பட்டது.
ඔහුව බලයෙන් පහ
இந்த நாட்டு மக்கள் அவரை அதிகாரத்திலிருந்து ஏன் விலக்கினார்கள்? ஜனநாயகம் தொடர்பான பிரச்சினையை நாம் அறிவோம். ஊடக சுதந்திரம் தொடர்பான பிரச்சினையை ஊடகவியலாளர்கள் நன்கு அறிவார்கள். ஊழல், மோசடி, வீண் விரயம் பாரிய அளவில் இடம்பெற்றன. சிறப்பு அமைச்சர் தொடர்பில் அந்த காலப்பகுதியிலேயே முதலில் பேசப்பட்டது. பசில் ராஜபக்ச சிறப்பு அமைச்சராக இருந்தார். சிறப்பு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். அவரின் மகன், அதேபோன்று சிறப்பு ஜனாதிபதி ஒருவர் காணப்பட்டார். அந்த காலத்தில் சிறப்பு மனைவிமாரும் இருந்தனர். ஒரு குடும்பத்தினால் நாடு ஆட்சி செய்யப்பட்டது. அவர்களின் குடும்பத்துடன் தொடர்புபடாத நிறுவனங்கள் இருக்கவில்லை. அரசு, அரசு சார்பற்ற அனைத்து நிறுவனங்களையும் நாட்டையும் குடும்பத்துடன் ஆட்சி செய்தனர். மனைவியின் மகனின் நெருங்கிய உறவுகளே இருந்தனர். ஏதேனும் ஒரு விடயம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்கியுள்ளாரா? இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு எவ்வாறு மக்கள் முன் சென்று பேசுவது, உறுப்பினர்களை எவ்வாறு அனுப்புவது, திருட்டுக்களுடன் தொடர்புடைய திருடர்களை கைது செய்வதில் தாமதம் நிலவுகின்றது. உரிய சட்ட கட்டமைப்பு ஒன்றை உருவாக்கி இந்த செயற்பாடுகளை முன்னெடுக்காமையினால் அவர் சுதந்திரமாக உள்ளார்.
ඔහු නිදැල්ලේ ඉන්නවා.
එතුමා මේ කාලේ දවල් හීන දකිනවා.
அவர் தற்போது பகல் கனவு காண்கின்றார்.
නයාට කිරි ආදීනව මොනවද කියලා මේ සමාජයේ ජනතාව දන්නවා.
பாம்புக்கு பாலூற்றுவதால் ஏற்படும் விளைவு தொடர்பில் சமூகம் அறியும்.
ඉතින් ජනාධිපතිතුමා ඒක තේරුම් අරගෙන තීරණයක් ගනී කියලා බලාපොරොත්තු වෙනවා.
ஜனாதிபதி அதனை புரிந்து தீர்மானங்களை எடுப்பார் என நாம் நம்புகின்றோம்.
ඉතින් එතුමාට අමතක වෙලාලු උද්ඝෝෂණ වලට ගහන්න එපාලු.
ஆர்ப்பாட்டங்களின் போது தாக்குதல் மேற்கொள்ள வேண்டாம் என கூறுகின்றார். அவர் ஒரு விடயத்தை மறந்துள்ளார்.
එතුමා දැන් මේ මේ සෝවාන් වෙලා දැන් ඊළඟ රහත් වෙන්න ඔන්න මෙන්න ඉන්නේ.
ரத்துபஸ்வல ஆர்ப்பாட்டத்தின் போது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. கட்டுநாயக்கவில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது.
කටුනායක සිද්ධිය එතුමාට මතක නැහැ.
அவர் வேறு உலகத்திலிருந்து வந்தவரை போன்று தற்போது புலம்புகின்றார்.
එතුමා නිකන් වෙන ලෝකයකින් පහත් වෙලා වගේ එක එක බණ දේශනා කරනවා මේ දවස්වල.
රජයක් පිහිටවන්න අවස්ථාව ලැබෙන්නේ ඊළඟ මැතිවරණ ජයග්‍රහණයකින් පස්සේ.
அடுத்த தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னரே அரசாங்கம் ஒன்றை ஸ்தாபிப்பதற்கான சந்தர்ப்பம் கிட்டும்.
ඊළඟ පාර්ලිමේන්තු මැතිවරණය තියෙන්නේ දෙදහස් විස්සේ.
இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டே அடுத்த பாராளுமன்ற தேர்தல் நடைபெறும். ஜனாதிபதியுடன் சிநேகபூர்வமாக பழகுவதற்கு எந்தவித இடையூறும் ஏற்படாது.
ජනාධිපතිතුමත් එක්ක සුහදත්වයෙන් කටයුතු කරන්න ඉතින් කිසිම බාධාවක් ඇති වෙන්නේ නැහැ.
அவ்வாறான எந்த கருத்தையும் ஜனாதிபதி வெளியிடவில்லை என நான் எண்ணுகின்றேன்.
එහෙම මම දන්න විදිහට ජනාධිපතිතුමා තාම මොකුත් එහෙම අදහසක් ඉදිරිපත් කළා නැහැ.
எவ்வாறாயினும் இந்த நாட்டை நிர்வகிப்பது யார், பிரதமர் யார், யார் அரசாங்கத்தை நிர்வகிப்பது என்ற தீர்மானத்தை ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களே எடுப்பார்கள்.
කෙසේ වෙතත් මේ රට පාලනය කරන්නේ කවුද, කවුද අගමැති වෙන්නේ, කවුද ආණ්ඩු කරන්නේ කියන එක පිළිබඳව තීන්දුව තියෙන්නේ ජනාධිපතිතුමාගේ අතේ සහ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ගේ අතේ.
ஜனாதிபதி அதிகாரங்களை குறைத்த போதிலும் அந்த அதிகாரங்கள் குறையவில்லை.
ජනාධිපතිතුමා බලතල අඩු කරාට ඒ බලතලය අඩු වෙලා නැහැ.
මේ ළඟදී මම දැක්කා හිටපු ජනාධිපතිතුමාත් කියලා තියෙනවා ලබන අවුරුද්ද වෙනකොට එයා අනිවාර්යයෙන්ම ආණ්ඩුවක් හදනවා.
அடுத்த வருடம் நிச்சயமாக அரசாங்கம் ஒன்றை ஸ்தாபிப்பார் என முன்னாள் ஜனாதிபதி அண்மையில் கூறியிருந்தார்.
ඉන්න ජනාධිපතිතුමාත් එක්ක කමක් නැහැලු කොහොම හරි ආණ්ඩුවක් හදනවා.
தற்போதைய ஜனாதிபதியுடன் இணைவதில் பிரச்சினை இல்லை.
ඉතින් මෙහෙම ඇත්තටම විහිළු කතාවක්.
எவ்வாறேனும் அரசாங்கத்தை அமைப்பதாக கூறுகின்றார்.
අපිට ආපහු අර සුදු වෑන් යුගයට යන්නට අපිට අවශ්‍යතාවයක් නැහැ.
இது நகைச்சுவையாகும். மீண்டும் வெள்ளை வேன் யுகத்திற்கு செல்லும் தேவை எமக்கு இல்லை. மக்கள் அச்சத்துடன் வாழ்ந்தனர்.
මිනිස්සු බයෙන් ජීවත් රාජපක්ෂ පවුලට විරුද්ධ වචනයක් කතා කරුවොත් සුදු වෑන් භීතිකාව ඇති වෙනවා.
ராஜபக்ச குடும்பத்திற்கு எதிராக ஒரு வார்த்தையேனும் பேசினீர்களா? வெள்ளை வேனில் கடத்தினார்கள்.
සුදු වෑන් වලින් උස්සනවා.
லசந்த விக்ரமதுங்க போன்ற ஊடகவியலாளர்களை கொலை செய்தனர்.
ලසන්ත වික්‍රමතුංග වැනි මාධ්‍ය මේ කතුවරු ඝාතනය කෙරුවා.
போத்தல ஜெயந்தவை தாக்கினார்கள். இறுதியில் அவர்கள் நாட்டை விட்டு சென்றனர். ஹமந்தூட்டையில் ரஷ்ய பெண்ணொருவரை கூட்டு வன்புணர்வுக்குட்படுத்தி அவருடன் இருந்த இங்கிலாந்து பிரஜையான குரோன்ஷேக்கை முன்னாள் பிரதேச சபை தலைவர் ஒருவர் கொலை செய்தார்.
මුද්දල ජයන්ත වගේ මාධ්‍යකරුවන්ට ගහලා ඒගොල්ලන් අන්තිමට රට ඇත්තටම ගියා. අර රුසියානු කාන්තාවක් සමූහ සමූහ දූෂණය කළා ප්‍රාදේශ සභාවේ මේ සභාපතිතුමා.
இவ்வாறான யுகத்திலேயே நாம் அப்போது வாழ்ந்தோம். அந்த யுகத்தை மாற்றவே நாட்டு மக்கள் அன்று தீர்மானம் ஒன்றை எடுத்தனர்.
ඒ වගේ මේ කාන්තාවත් එක්ක හිටපු ඒ එංගලන්තෙන් ආපු කුරාන් ෂේක් කියන
இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு அரசாங்கம் ஒன்றை அமைப்பதாக மஹிந்த ராஜபக்ச மீண்டும் கூறுகின்றார்.
மீண்டும் அவ்வாறான யுகம் ஒன்றுக்கு செல்வதற்கு இந்த நாட்டு மக்கள் விரும்ப மாட்டார்கள் என நான் எண்ணுகின்றேன்.
පුද්ගලයාව කපලා කපලා මරලා දැම්මේ. ඉතින් මෙවැනි යුගයක තමයි අපි එදා ජීවත් වුනේ. ඒ යුගය වෙනස් කරන්න තමයි මේ රටේ ජනතාව එදා තීන්දුවක් දුන්නේ.
පන්සල් වලට ගිහිල්ලා ජනාධිපතිතුමාට බැනලා ජනාධිපතිතුමාට
விகாரைகளுக்கு சென்று ஜனாதிபதியை திட்டியுள்ளனர்.
අවලාද කියලා ජනාධිපතිතුමාගේ පාලන තන්ත්‍රයට බැනලා එහෙම කියපු නායකයා දැන් ඊයේ විදේශ මාධ්‍ය කියාගෙන කියනවා අපි මෛත්‍රීපාල ජනාධිපතිතුමා සමග වැඩ කරන්න කැමතියි.
ஜனாதிபதியின் நிர்வாகத்தை திட்டியுள்ளார். இவ்வாறான விடயங்களை தெரிவித்த அவர் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுடன் இணைந்து செயற்பட தயார் என நேற்று சர்வதேச ஊடகங்களுக்கு தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை எம்மால் நம்ப முடியாது.
අපිට විශ්වාස කරන්න බෑ ජනාධිපති මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමා මෙහෙම කියන්නේ මොන මතකයක් තුලද කියලා අපිට විශ්වාස කරන්න බෑ.
எந்த அடிப்படையில் அவரை நம்புவது? ஏனெனில் அவர் ஒரு படி முன்னேறிய போது அவருடன் உள்ள ஆதரவாளர்கள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன மற்றும் அவரின் ஆட்சி தொடர்பில் விமர்சித்தனர்.
මොකද එතුමා අඩියක් ඉස්සරහට ගද්දි එතුමාගේ වටේ හිටිය ගෝලබාලයන් අතිගරු ජනාධිපතිතුමාට සහ එතුමාගේ පාලන තන්ත්‍රයට නොසෑහෙන්න බැන්නා, වැඩ එතුමාගේ ක්‍රියාකලාපය කකුලෙන් අටින්න උත්සාහ කරා.
எனினும் தற்போது ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுடன் இணைந்து செயற்பட தயார் என கூறுகின்றார். அவரின் செயற்பாடுகளை சீர்குலைக்க முயற்சித்தார். அரசியலுக்குள் நிரந்தர ஆட்சி ஒன்றில்லை.
ඒ නිසා තමයි හිටපු ජනාධිපතිතුමා දැන් කියන්නේ අපි මෛත්‍රී ජනාධිපතිතුමා සමග වැඩ කරන්න කැමතියි කියලා.
அதனாலேயே முன்னாள் ஜனாதிபதி ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுடன் இணைந்து செயற்பட விருப்பம் என கூறியுள்ளார். எனினும் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன முன்னாள் ஜனாதிபதிக்கு பிரதமர் பதவியையோ வேறு பதவியையோ வழங்கப் போவதில்லை என நாம் அறிவோம்.
හැබැයි අපි අපි කිසිම වෙලාවක අතිගරු ජනාධිපති මෛත්‍රීපාල සිරිසේන ජනාධිපතිතුමා හිටපු ජනාධිපතිතුමාව තමන්ගේ අගමැති තනතුරට හෝ වෙන කිසිම තනතුරකට
මහින්ද මහත්තයාට පාර්ලිමේන්තුවේ මන්ත්‍රීවරු කී දෙනෙක්ද ඉන්නේ?
மஹிந்த ராஜபக்சவிடம் எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர்? குறைந்தபட்சம் ஐம்பது பேர் உள்ளனர். நூற்று பதிமூன்றுக்கு மேலும் எழுபத்தைந்து உறுப்பினர்கள் அவருக்கு தேவை. அவர்களை எவ்வாறு தேடுவார்? பணம் கொடுத்து கொள்வனவு செய்ய வேண்டும். எனினும் கடந்த காலங்களில் அவர் சம்பாதித்த பணம் அவரிடம் உள்ளது. அவ்வாறு பெற்றுக் கொள்வாரா? அதற்கான நடைமுறை என்ன? வாக்குகளையும் பெற வேண்டும். தேர்தல் ஒன்றும் வரப்போவதில்லை. இந்த நிலையில் அவரின் ஆதரவாளர்களை மகிழ்விக்க இவ்வாறான கருத்துக்களை வெளியிடுகின்றார். குழப்பமடைய வேண்டியதில்லை.
වගේ ප්‍රකාශ නිකුත් කරන ඒවා පිළිබඳව අපි ඉතින් කලබලයට පත් වෙන්නේ නැහැ.
දැන් මේකේ විධායක ජනාධිපතිවරයා කවුද? මෛත්‍රීපාල සිරිසේන.
நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி யார்? அது மைத்திரிபால சிறிசேன. மைத்திரிபால சிறிசேனவை உதைப்பதா? எவ்வாறு அதிகாரத்தை பெறுவது? அவரிடமிருந்த அதிகாரத்திற்கு என்ன நேர்ந்தது என்பதை அவர் சிந்திக்க வேண்டும். ஏன் மீண்டும் அதிகாரத்தை பெற முயற்சிக்கின்றார்? மூளை உள்ளது. அதிகாரத்திற்கு வந்தவுடன் மூளை இருக்காது. மைத்திரிபால சிறிசேனவின் ஆட்சியை இல்லாமல் செய்ய மஹிந்த மற்றும் ரணிலுக்கிடையே ஒப்பந்தம் ஒன்று ஏற்படுத்தப்படலாம்.
මහින්ද රනිල් ඩීල් එකක් වෙන්නත් පුළුවන් මෛත්‍රීපාල පාලනය නැති කරන්නටත්.
ஜனாதிபதியுடன் இணைந்து செயற்பட தயார் என மஹிந்த ராஜபக்ச நேற்று கூறியுள்ளார்.
ඉතින් අපි එකඟයි.
அதற்கு நாம் இணங்குகின்றோம். அவ்வாறு இணைய வேண்டும் என்பதே எமது பிரார்த்தனை. அவர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஆதரவாளர், முன்னாள் ஜனாதிபதி. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஊடாகவே அவர் பாராளுமன்றத்திற்குள் பிரவேசித்தார். அவர் ஒருபோதும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை விட்டு செல்லப் போவதில்லை.
ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂය දාලා යන්නේ නැහැ එතුමා.
அவ்வாறு எனின் ராஜபக்ச குடும்பத்தில் உள்ளவர்களும் வருவார்களா?
කතාවක්
குடும்பம் தொடர்பில் எந்தவித பேச்சும் இல்லை. மஹிந்த ராஜபக்சவே இங்குள்ள காரணி. நமக்கு பிரச்சனை இல்லை.
අපිට ප්‍රශ්නයක් නෑ.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்ற வகையில் முன்னாள் ஜனாதிபதிக்கு ஏதேனும் பதவி வழங்கப்பட்டு ஏதேனும் செயற்பாடுகள் இடம்பெறுமா?
පක්ෂ ගන්න තීන්දුවට අපි
கட்சி எடுக்கும் தீர்மானத்திற்கும் நாம் இணக்கம் தெரிவிப்போம். கட்சியின் தீர்மானங்களை சீர்குலைக்க தயாராக இல்லை. கட்சி எடுக்கும் தீர்மானத்திற்கு நாம் ஆதரவு தெரிவிப்போம்.
තමයි අපි යන්නේ.